ஐம்பது ஆயிரம் நெல் மூட்டைகள் கொள்முதல் செய்யாமல் தேக்கம் அடைந்துள்ளதால் காட்டூர் அருகே சாலை குறுக்கே தடுப்புகள் அமைத்து விவசாயிகள் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் தஞ்சை நாகை சாலையில் இருபுறமும் ஒரு கிலோ மீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் குறுவை அறுவடை பணிகள் தீவிரமாக நடந்து வருகிறது. காட்டூர், சூரக்கோட்டை, வாண்டையார் இருப்பு, வாழமர்கோட்டை, நாயக்கர் கோட்டை உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் அறுவடை செய்து நெல்லை விற்பதற்காக காட்டூரில் செயல்பட்டு வரும் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் கொண்டு வந்து கொள்முதல் நடக்காததால் கடந்த பதினைந்து நாட்களுக்கும் மேலாக சாலை ஓரத்தில் நெல்லை கொட்டி வைத்து காவல் காத்து வருகின்றனர். தொடர்ந்து மழை பெய்து வருவதால் நெல் மணிகள் நனைந்து முளைக்க தொடங்கிவிட்டன. அமைச்சர் சக்கரபாணி ஆய்வு செய்து உடனடியாக கொள்முதல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டிருந்த நிலையில் கொள்முதல் செய்யாமல் இந்த மையத்தில் மட்டும் ஐம்பது ஆயிரம் நெல் மூட்டைகள் தேக்கம் அடைந்துள்ளன. இதனால் வேதனை அடைந்த விவசாயிகள் ஒன்று திரண்டு காட்டூர் அருகே சாலையின் குறுக்கே வாகனங்கள் செல்லாதவாறு தடுப்புகள் அமைத்து மறியலில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக தஞ்சை நாகை சாலையில் இருபுறமும் சுமார் ஒரு கிலோ மீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சாக்கு மற்றும் சணல் பற்றாக்குறை, தொழிலாளர்கள் இல்லாத காரணம், லாரி தட்டுப்பாடு இவற்றின் காரணமாக கொள்முதல் நடைபெறவில்லை என கூறப்படுகிறது.